ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை அடைய வேண்டும்ன்ற ஒரு ஆசை இருப்பவர்கள், உணவுக்குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய ஆசிட் ரிஃப்ளக்ஸ், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும் போது ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றக்கூடிய ஒரு சிறந்த அருமருந்து எது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு ஆஸ்துமா நோய் குணப்படுத்த முடியாத நோய், விதவிதமான புகை மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விஷயங்களை பற்றி, குறிப்பாக உணவு எவ்வாறு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு அடித்தளமாக அமைகிறது, உண்ணுகின்ற உணவு உண்மையிலேயே மருத்துவத்தன்மை வாய்ந்ததா, வாய்ந்ததென்றில் எவ்வாறு நமக்கு உதவுகிறது, எப்படி இன்னும் நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகத்தில் விதவிதமான சமையல் முறை, இந்திய சமையல் முறை, சீன சமையல் முறை, கிரேக்க சமையல் முறை, மெடிட்டரேனியன் சொல்லக்கூடிய சமையல் முறைன்னு சொல்லக்கூடிய எல்லா சமையல் முறையிலையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை எது தெரியுமா? சிலாண்ட்ரோன்னு நம்ம சொல்லக்கூடிய கொத்துமல்லி தான். இன்னைக்கு கொத்துமல்லி உலகம் முழுவதும் இவ்வளவு பரவி எல்லா சமையல் முறையிலும் இருப்பதற்கு என்ன காரணம்? செரிமானத்தை கூட்ட இதைவிட சிறந்த ஒரு உணவு இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். சில உணவுகளில் ஜீரகம் போடலாம், சில உணவுகளில் இனிப்புகள்லாம் நம்ம ஜீரகம் அதிகமாக போட முடியாது. சில உணவுகளில் சேர்க்கக்கூடிய உணவுகள், சேர்க்கக்கூடிய பொருட்கள் சுவையை மாற்றக்கூடிய உணவாக இருந்தாலும் கூட நாம் அதை சேர்க்க மாட்டோம். ஆனால் சைவம் சமைத்தாலும் அசைவம் சமைத்தாலும், சமைத்த உணவாக இருந்தாலும் சமைக்காத உணவாக இருந்தாலும் கூட எல்லா விதமான கலாச்சாரங்கள்லையும் மதங்களிலும் உணவு படைக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய உணவுகளில் கூட சேர்க்கக்கூடிய ஒரு கீரை தான் கொத்துமல்லி கீரை. ஏன்னா ஜீரண மண்டலத்தை சீராக்கி பசி உணர்வை தூண்டி உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சுவையை கூட்டி நாச்சு நாவில் ஊறுகின்ற எச்சில் சார்ந்த வினையூக்கிகளை தூண்டி உண்ணுகின்ற உணவு முழுமையாக செரிக்க நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கொத்துமல்லியுடைய இலைகள், கொத்துமல்லின்னு சொல்லக்கூடிய அந்த கீரை தான். இந்த கொத்துமல்லி கீரையை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஒரு இட்லிக்கு சட்னியாகவோ அல்லது ஒரு துவையலாகவோ அல்லது நேரடியாகவே தினசரி முதல் உண்ணுகின்ற உணவில் ஒரு கரண்டி போட்டு பிணைந்து அதை சாப்பிட்டு சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தையும் மட்டும் வச்சு பாருங்களேன்.
அவ்வளவு பெரிய மாற்றத்தை உடல் சந்திக்கிறத பார்க்க முடியும். உடல் ஆரோக்கியம் அடையும், செரிமானம் ஆரோக்கியம் அடையும், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலை விட்டு நீங்குவதை பார்க்க முடியும். வயிறு நமக்கு ஒரு தொந்தரவு செய்யாத உறுப்பாக, அசௌகரியம் இருக்கின்ற உறுப்பாக உணராமல் ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை அடைய வேண்டும்ன்ற ஒரு ஆசை இருப்பவர்கள், உணவுக்குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய ஆசிட் ரிஃப்ளக்ஸ், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், குடலில் ஏற்படுகின்ற புண்கள் வரை அனைத்து வகையான சிரமங்களையும் குறைத்து நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற அருமருந்து எது அப்படின்னா இந்த கொத்துமல்லி இலை தான். கொத்துமல்லி இலை மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி கூட்டி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் எந்த மாதிரி சாறுகளை சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு அதிகம் தேடப்பட்ட தேடல்களுடைய முடிவுகளில் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று இடத்திலேயே கொத்துமல்லி சாறு உலகம் முழுவதும் இருந்ததை நம்ம பார்த்தோம். எலுமிச்சை சாறு சாப்பிட்டா நல்லது, சூடான கிரீன் டீ சாப்பிட்டா நல்லது, மூன்றாவது கொத்துமல்லி சாறை எலுமிச்சை சாறு தேன் கலந்து சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும் அப்படிங்கிற ஒரு கருத்து உலகம் முழுவதும் பரவப்பட்டதை பார்த்தோம். அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிகச்சிறந்த மருந்து. சிறுநீரகத்துடைய செயல்பாடு கூட்டி அப்படின்னு சொல்லுவோம், மூத்திரலம் அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல இருக்கக்கூடிய நீரெல்லாம் வெளியில அனுப்பக்கூடிய, சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும் போது ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றக்கூடிய ஒரு சிறந்த அருமருந்து எது அப்படின்னு பார்த்தோம்னா கொத்துமல்லி இலைகள் தான். ஒரு கைப்பிடி கொத்துமல்லி இலைகளை எடுத்து ஒரு டம்ளர் வெந்நீரில் போட்டு மைய அரைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த கொத்துமல்லியுடைய இலைச்சாறை நம்ம குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, சிறுநீரகம் புத்துணர்வு அடைகின்ற ஒரு நிகழ்வை கூட நாம் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் ஆஸ்துமா நோய் இருக்குது, யாருக்கெல்லாம் அதீதமான சைனசைட்டிஸ் நோய் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த கொத்துமல்லி சாரோ அல்லது கொத்துமல்லி துவையலோ உணவோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த நோயுடைய தீவிரத்தன்மை குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு ஆஸ்துமா நோய் குணப்படுத்த முடியாத நோய், சைனசைட்டிஸ் குணப்படுத்த முடியாத நோயின்னு விதவிதமாக அந்த மருந்துகளை, விதவிதமான புகை மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் என்ன மருந்துகள் எடுத்தாலும் நோயுடைய தீவிரம் குறையவில்லைன்ற வருத்தத்தில் இருப்பவர்கள் நம்ம யார் இருந்தாலுமே நோயுடைய தீவிரத்தை உணவை கொண்டு படிப்படியாக குறைக்கக்கூடிய முயற்சிகளில் இந்த கொத்துமல்லி சாறு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். weight லாஸ், இன்றைக்கி யாரெல்லாம் weight லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்துமல்லியை நல்லா எடுங்க, அரைத்த பேஸ்ட் எடுங்க, வெந்நீரில் கலந்துருங்க. காலை உணவுக்கு முன்பு, மதிய உணவுக்கு முன்பு, இரவு உணவுக்கு முன்பு மூன்று வேளை சாப்பிடுங்க.
வாய் துர்நாற்றம் சார்ந்த சிரமத்தில் இருப்பவர்கள் கொத்துமல்லி சாறை சாப்பிடுங்க. பெரிய அளவில் வாய் துர்நாற்றம், வியர்வை துர்நாற்றங்கள் மாறிப்போவதை பார்க்க முடியும். மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதற்கு, பார்க்கும்போது பொலிவான மகிழ்ச்சியான ஒரு மனநிலை ஏற்படுவதற்கு, மூளையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கூட கொத்துமல்லி மிகச்சிறந்த அளவில் நமக்கு உதவி செய்வதை நாம் பார்க்க முடியும். கொத்துமல்லியை நிறைய பேர் இன்றைக்கு நம்முடைய சமையல் உணவில் வரும்போது எடுத்து வைத்து விட்டு சாப்பிட்ற பழக்கத்தை வைத்திருக்கோம். அந்த பழக்கத்தை மாற்றி இந்த கொத்துமல்லி கீரையை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாற்றத்தை நாம் கொண்டு வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.